அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Tamil trek travel. இன்னைக்கு நம்ம சென்னையில் இருக்க மிக பழமையான மற்றும் சக்தி வாய்ந்த இரண்டு கோயில்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்வதாக பார்க்க போகிற இடம் ஆத்து முனீஸ்வரர் கோவில் தான். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு எப்படி வந்தோன்றதை நம்ம ஒரு வாட்டி பார்த்துட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம். நம்ம சேனலில் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சென்னை அப்படின்னு சொல்லும் போதே முதல்ல நமக்கு நினைவுக்கு வர்றது சென்னை சென்ட்ரல். ஏன்னா நிறைய படங்கள் அப்படி தான் காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வர்றது தான் இந்த கத்திப்பாரா ஜங்ஷன். மேலேருந்து எடுத்திருப்பாங்க, பார்க்குறதுக்கு ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி ஒரு தோற்றத்தை தரும். இப்போது இந்த இடத்துல மேலும் அழகு மட்டும் இல்லை, ஒரு பிரமிப்பை தரக்கூடிய ஒரு கட்டுமானம் தான் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு காலம் இருக்குது, ரெண்டு காலம்க்கு நடுவில் ஆர்ச் ஷேப்பில் அவங்க ஒரு பிரிட்ஜை கட்டிகிட்டு இருக்காங்க மெட்ரோ ரயிலுக்காக. அது பார்க்கும்போதே ஒரு ஆச்சரியமும் ஒரு பிரம்மாண்டமும் இருக்குது. இன்னும் வெகு விரைவில் இந்த பாலத்துக்கு மேலே நம்ம மெட்ரோ ரயிலில் பிரயாணிக்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம இப்போ நம்ம Nandambakkam வந்துட்டோம். நந்தம்பாக்கத்துலேருந்து நம்மளுக்கு இப்போ வலது பக்கமாக திரும்பி போனோம். இங்கே ரெண்டு வழிகள் இருக்குது. இந்த ரெண்டு வழியிலுமே நம்ம அந்த கோவிலுக்கு போக முடியும். ஆனால் ஒரு வழியில தான் பெரிய வாகனங்கள், கார் மாதிரி இருக்க பெரிய வாகனங்களை நம்ம கொண்டு போக முடியும். இந்த வழியாக போனீங்கன்னா கார் கொண்டு போகலாம். இந்த வழி ஈக்காட்டு தாங்கல் போகிற வழி, அதில் டூ வீலரில் தான் போக முடியுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ரோடு. ஏன்னா இது வந்து ஒரு மிலிட்ரி ஏரியா. நீங்கள் மிலிட்ரி ஹாஸ்பிட்டல்லாம் பார்க்கலாம், ஸ்கூலுமே இருக்குது. இது வழியாக நீங்கள் போகிறதுனால அவங்க ரொம்ப அருமையாக அந்த ரோடை பராமரிச்சுட்டு வராங்க. சில தூரங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி ரோடு வரும். ஏன்னா அந்த ரோடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா, முதல் வாட்டி போனோம். அதுக்காக தான் நான் அந்த ரோடு எல்லாமே வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இல்லைனா யாரும் பார்க்க மாட்டேன் கண்டிப்பாக. இந்த ரோடு போய் முடிகிற இடம் பேர் வந்து பர்மா காலனி. அங்கே தான் வந்து அந்த கோவிலுமே இருக்குது. நீங்கள் கார்லேயோ இல்லை டூ வீலர்லேயோ வந்தீங்கன்னா நீங்கள் அந்த கோவில் கிட்ட வரைக்குமே கொண்டு போய் நீங்கள் பார்க் பண்ண முடியும் பக்கத்துலேயே. அமாவாசை அன்னைக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க. அன்னைக்கு நம்ம இங்கே தான் வண்டி விடுற மாதிரி இருக்கும். இதுதான் கோவிலோட டைமிங், பார்த்துக்கோங்க. ஆத்து முனீஸ்வரர் ஆலயம் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆலயமாக தான் எனக்கு தோணுச்சு உள்ளே போகும்போது. ரொம்ப கடா வெட்டுறதுலேருந்து மொட்டை அடிக்கிறதுலேருந்து பொங்கல் வைக்கிறது எல்லாமே நம்ம வந்து இந்த கோவிலில் பார்க்க முடியும். முனீஸ்வரர் 48 அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாகவும் ஒரு சந்தோஷமான ஒரு முகபாவத்தோடு தான் அவர் முகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட அவர் உயரத்துக்கே அவருக்கு முன்னால் இந்த குதிரையை நம்ம பார்க்க முடியும். அவரோட வாகனமான அந்த குதிரையும் வச்சுருக்காங்க. ஆத்து முனீஸ்வரர்னு பேர் வர காரணமான அடையார் ஆறு நீங்கள் பார்க்குறீங்க. அதனால தான் ஆத்து முனீஸ்வரர்னு பேர் வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க பிரதிஷ்டை கருப்பண்ணசாமி.
அவர் கொஞ்சம் உக்கிர பாவத்தில் தான் இருக்கார். இங்கே நிறைய பேர் வந்து அவங்க கயிறெல்லாம் கையில் கட்டிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, குடிப்பழக்கம் இருக்கிறவங்க வந்துட்டு இங்கே வேண்டிக்கிட்டு கயிறு கட்டிக்கிட்டு போனால் அவங்க குடிப்பழக்கம் போயிடும் அப்படின்னு நம்பப்படுது. வாங்க இப்போ நம்ம சாமி கிட்ட போய் பார்க்கலாம். ரொம்ப இங்கே இருக்க சிலைகள்லாம் அவ்வளோ அழகாக வடிச்சிருக்காங்க. சிமெண்ட்டில் தான் இருக்குது, ஆனாலும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. 48 அடி அப்படின்னு வரும்போது அதில் 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், 12 ராசிகள், அதுதான் அந்த ஒரு கணக்கில் வச்சுருக்காங்க. இந்த ஒரு சிற்பத்தை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு சைடு வந்து பசுமாடும் இன்னொரு சைடு வந்து யானையும் இருக்க மாதிரி தெரியும். ஒரே தலை மாதிரி தெரியும், ஆனால் ரெண்டுமே ரெண்டு முகங்கள் இருக்கும். இந்த பிரம்மாண்ட முனீஸ்வரரை வந்து நீங்கள் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்து முடிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்களை வந்து அந்த சிலையில் வடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் அங்காள ஈஸ்வரி அம்மனோட கோவில். அங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ரொம்ப அழகாக சிலைகளை வடிச்சிருக்காங்க. நிறைய சிலைகள் இருக்குது. ஏனோ தானோலாம் இல்லாமல் ஒரு ஒரு சிலைகளும் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐயனாரோட சிலை. இந்த சிலைக்கும் பூஜைகள் செய்யப்படுது. நேரமாக ஆக மக்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே அந்த கோவிலுக்கு முன்னாடி ஈஸ்வரி அங்காள ஈஸ்வரி அம்மன் கோவிலுக்கு முன்னாடி இருக்க அஷ்டலட்சுமிகளோட சிலைகளை ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இங்கே எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள் அந்த சிலைகளை. இது கோவிலுக்குள்ளே இருக்க தோற்றம் பாருங்கள், எவ்வளோ சிலைகள் வச்சுருக்காங்கன்னு. அந்த நாகங்களும் சரி, இந்த தாமரையும் சரி, ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் யாரெல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். முதல்ல ஆத்து முனீஸ்வரர், அங்காள ஈஸ்வரி அம்மன், கருப்பண்ண சுவாமி, ஐயனார், நாகாத்தம்மன், வள்ளி தேவியானோட முருகப்பெருமானையும் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதுக்கு உள்ளே வந்து ஒரு புத்து இருக்குது. அந்த புத்துலேருந்து பாம்பு வர மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய திரைப்படங்களும் நாடகங்களும் இங்கே எடுக்கப்பட்டிருக்கு. அதில் முக்கியமானது முனி படம் இங்கே தான் எடுக்கப்பட்டது. அது மட்டும் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் போகும்போது முனீஸ்வரரை வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பாருங்கள். அவரை என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். அவரை சுற்றி, அவர் மேலே, அவர் கையில், அவர் உடம்புல அப்படின்னு சொல்லி நிறைய கடவுள்களை வந்து அற்புதமாக வடிவமைச்சிருப்பாங்க. நீங்கள் கூர்ந்து கவனிங்க, எல்லா தெய்வங்களும் உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்பாங்க. அடுத்து நம்ம வந்திருக்க கோவில் மிக பழமையான கோதண்டராமர் திருக்கோவில். இந்த கோவிலில் ராமர் தன் மடி மீது சீதாதேவியை அமர வைத்து பட்டாபிஷேக கோலத்தில் காட்சியளிக்கிறார். அவர் கூட லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் இவங்களையுமே பிரதிஷ்டை தெற்கு நோக்கி தான் வச்சிருக்காங்க. சரி, இந்த கோவிலுக்கு எப்படி வர்றது? நம்ம முன்னாடி பார்த்த ஆத்து முனீஸ்வரர் கோவிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நம்ம வந்த வழியே வந்தீங்கன்னா ராமர் கோவில் தெரு, அங்கே தான் இந்த கோவில் இருக்குது. நான் கூகுள் மேப் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்குங்க.
இப்போ வாங்க நம்ம ஸ்ரீராமனை தரிசிக்க போகலாம். நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே முதல்ல பார்க்கறது இந்த பலிபீடமும் இந்த கொடிமரமும் தான். அது மட்டும் இல்லாமல் மேலே இந்த கோவில்லையும் சிற்பங்களை ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ராமன், லக்ஷ்மணன், சீதாதேவி, ஹனுமானை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாளோட தசாவதாரத்தையும் நீங்கள் அங்கே பார்க்க முடியும், சிலையாக வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் 2 ராஜகோபுரங்கள் இருக்குது. நம்ம வந்தோம் இல்லைங்களா, அது வந்து கிழக்கு நோக்கின ராஜகோபுரம். அது மட்டும் இல்லாமல் தெற்கு நோக்கி ஒரு ராஜகோபுரமும் இருக்குது. இந்த கோவில் பிரகாரத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே முதல்ல நம்ம பார்க்கறது ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட கிழக்கு பார்த்த மாதிரி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளோட இடதுபுறத்தில் நம்மாழ்வார் சன்னதி இருக்கு. வாங்க இப்போ நம்ம நந்தவன கிருஷ்ணனை பார்க்க போகலாம். நிஜமாவே ஒரு நந்தவனத்தோட ஒரு சூழலில் தான் இங்கே இருக்குது. நிறைய மரங்கள் இருக்குது, ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்குது. சாமி பிரதிஷ்டை இருக்குது. இங்கே ஒரு கோவில் பார்க்குறோம். இந்த கோவில் ஹனுமான் வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கார். ஏன்னா ஸ்ரீராமர் வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கிறதுனால ஹனுமான் பிரதிஷ்டையை வடக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது ஸ்ரீராமனை வணங்குற மாதிரி வச்சுருக்காங்க பிரதிஷ்டை. இந்த கோவில் திறக்கும் சமயம் வந்து 6 மணி முதல் 11 மணி வரை, மத்தியானம் 11 மணி வரை. அதே மாதிரி மாலை 5:30 மணி முதல் 8 மணி வரை. இந்த கோவிலில் என்னெல்லாம் பிரதிஷ்டைகள் இருக்குன்றதை பார்க்கலாம். சக்கரத்தாழ்வார், நம்மாழ்வார், நாகராஜா, யோக நரசிம்மர், கருடாழ்வார், அலமேலு மங்கை தாயார், அவங்களுக்கு தனி பிரதிஷ்டை மூலவர் பக்கத்திலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹனுமனுக்கும் வீர ஆஞ்சநேயருக்கும் தனித்தனியாக சந்நிதிகள் இருக்குது. இந்த 2 கோவில்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு இடம். Thanks for வாட்சிங் tamil trek travel.